என்ன கேரகமாடா, என்ன பூடிச்சால்வாடா, அடையா மவனே, அடையா மவனே. ரொம்ப என்னடா டேய். என்ன கேரகமாடா, என்ன பூடிச்சாலோடா, அடையா மவனே, அடையா மவனே.
நில்லு.
ஐயோ ஐயோ அப்பா.
ஏண்டா
என்ன அடிச்சாச்சு அடிக்கிறாயா?
நம்மளே அடிக்கிறாங்க, நம்மளே அடிக்கிறா.
ஓ, எட்டு எனக்கு தெரியும்.
எப்படி பிடிக்கிறா?
ஐயா மகாராஜா, ஆ
ஓ ராஜனோ ராஜனா
காலகாலமாக என்னிடம் பணிவிடை
காலகாலமாக என்னிடம்
ராஜனோ
செய்யக்கூடிய ஆறு உயிர் தோயன் அருமையன் தோயன்
ஆ ஆறு தோயன் தோயன்
பாதி தெரியல
எங்க இருக்கான்னு பார்த்து சீக்கிரமாக.
ஆ ஆ
நீயே செத்து
டே முத்துலிங்கடா,
பத்தியா? இந்த தலை மாட்டெல்லாம் வச்சுட்டு நான் என்ன பண்ணிக்கிறேன்?
டே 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 முத்துலிங்கா,
ஓ ஆமா, ஒரு மரியாதை இல்லையா?
ஏய் டே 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 முத்துலிங்கா,
சொல்ல சொல்லதான் வேகமா போறாங்க.
ஏய் உன்னை கூட்டாண்டா அவன், உன்னை கூட்டாண்டா மகாராஜா.
ஓ என்னதா என்ன கூப்பினாட்டா
ஏய் கூட்டு இல்ல ரேஷன் அட்டை.
டேய்
ஏய் அப்புறம் கூப்பிடாட்டுன்ற கூப்பிடாங்கன்ற.
வரத்த முறை என்ன அடிக்கிறதுக்கே தான்டா. டேய் ஐயா மகாராஜா, நீ அடிச்சடி தாங்க முடியாத
ஆ ஐயா மகாராஜா, நீ அடிச்சு அடி தாங்க முடியாம குடு குடுன்னு வாடி உலகு செடிச்சுக்கு இருந்து
குடு குடுன்னு ஓடி உழவு சிரிச்சு கீழே விழுந்து திடீர்னு செத்துட்டுன்னு சொல்லு. போ
திடீர்னு செத்துக்கிட்டான்.
போடுற அங்க போடா.
தேவையா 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 தேவையா.
ஐயோ ஐயோ ஐயோ
ஒரே ஒரே ஒரே
ஏன் அடிக்காத சொல்றா.
ஐயா ஐயா விளையாட்டு
எதுக்கு வந்துட்டு சூத்த பேசிட்டு இருக்கிறாங்க?
என்ன
ஐயா மகாராஜா, நீங்க அடிச்சு அடி தாங்க முடியாம
தாங்க முடியாமல் நீ என்ன கவனிக்கிற?
டேய், நீ அடிக்கடி தாங்க முடியாம
சபாஷ்
குடு குடு குடுன்னு வாடி.
இங்க இருந்து ஒரே ஓட்டமா குடு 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 குடுன்னு ஓடி பொத்து வீந்து மிளகு சேர்த்து சேர்த்து இருந்தாங்க.
வாடி. ஆ ஆ ஆ
அந்த மிளகுல வீந்து செத்து தான் முட்டானைய.
டேய், என்ன செய்வ? என்ன பண்ணுகிறாய்?
நீ அழுகிறாய், நான் துடைக்கிறேன்.
எதை தொடக்கி?
நீ அழுகிறாய், அவன் மந்திரி செத்துட்டானு, மகாராஜா அழிவு கூடாது அப்படி என்று உன் கண்ணிலே வரக்கூடிய நீரை துடைக்கிறேன்.
ஆ ஆ சபாஷ்.
சொல்லி நான் மெச்சினேன்.
டேய், என்ன மெச்சுக்கிறான்? என்ன மெச்சுக்கிறான்?
ஏய்
என்ன மெச்சுக்கிறான்? டேய், எனது மந்திரி, எனது மந்திரி,
உனது மந்திரி
எனது மந்திரி செத்து விட்டான்.
எனது மந்திரி செத்து விட்டான். அவன் பாடியை சீக்கிரமாக.
பாடி தேவையா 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 ஏந்திரா.
பாடி கட்டடா டேய். டேய், பாடி கட்டடா.
ஆ? ஆயா ஒரு பாடி இருந்தா உனக்கு கூட.
டேய், டேய், டேய். ஏய், தட்பாடி.
அட கம்யூனிட்டி பையன் முன்னே சொல்ல வேண்டியதானே?
அட கம்ப்ளைண்ட் பண்ணி முன்னாடி தானே.
முன்னால இந்த கேள்வி வாங்கியிருப்பேன் நானு. ஏய் ஐயா மகாராஜா, இங்கிருந்து போறதுக்குள்ள இந்த புத்தாம்பட்டி கிராமத்துல அது என்னடா அது?
ஆ, ஐயா மகாராஜா, இங்கிருந்து போறதுக்குள்ள ஆ
புத்தாம்பட்டி கிராமத்துல
ஆ
கிராமத்துல கூடி தேடி
சொந்தக்கார பந்தக்காரெல்லாம் கூடி கட்டை முட்டை தேடி பத்துக்கு சிகிச்சை கொளுத்துட்டாங்க சொல்லுவோம்.
டேடி
தேவியா தேவியா மகாராஜா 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 மகாராஜா.
டேய் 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 மகாராஜா, ஐயா மகாராஜா,
என்ன விளக்கம்?
ஐயா
அடிக்கிற அறிவு இல்லை உனக்கு.
ஆ ஏண்டா?
அவன் செத்துட்டான் அப்படி.
ஆ ஆ
ஆடா, இங்க இருந்து ஓட்ட ஓட்டமா ஓட்டு.
அடிக்கணும் அறிவு இல்லையா
ஐயா மகாராஜா, இங்கிருந்து
ஆ
மாமா?
போறதுக்குள்ள
ஆ
ஏ மாமா, இப்பதான் உன் மூஞ்சி பளிச்சுன்னு இருக்குது.
ஆ ஆ
அப்படி செத்துட்டான்னு சொன்ன உடனே இந்த ஊர் கொத்தாமட்டி கிராமத்துல இருக்கக்கூடிய
ஆ
இருக்கட்டும் விடு,
எல்லாம் ஒன்னாவே கூடி அவனை கட்ட மேல
ஆ ஆ
இருக்கட்டும் விடு.
கட்டடிக்கு அவனை வத்தி குச்ச கீச்சி எல்லாம்
ஆ
கொளுத்திட்டாங்கன்னு சொல்றா போடா.
ஏய், அப்படியே குளித்திருந்தாலும் ஒரு பிடி சாம்பல் வேண்டும்.
அவன்
எதற்காக? கங்கை, யமுனை, கோதாவரி இப்படி சொல்லக்கூடிய
ஆ ஆ
ஆமா கலந்தோம்.
7 நதிகள்ல கலந்தால் முன்னி சேரும் ஒரு
போடா போடா.
ஓடுறா ஓடுறா.
டேய் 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 டேய், டேய், என்ன நங்கி
யாரும் எவ்வளவு பையன் பாரியா? நான் எங்க இருக்கிறேன்? அது பின்னாடி வாட்டமா டாடா ஏசி ஏறிச்சு. நான் இருக்கிறேன்
ஏய், பின்னாடி வாட்டு பண்றா, முன்னாடி வாட்டுமா?
பத்தியா? என்ன இது ஊரு பட்ட பலப்பட்டியா இருக்கும் போல இது. என்னடா?
ஏய், உன் சாம்பல் கட்டல சாம்பல்.
ஓ, கொளுத்துற இடத்துல சாம்பல் இருக்கும்.
ஆ ஆ ஐயா மகாராஜா, இங்கிருந்து போறதுக்குள்ள கிழக்க மழை பெஞ்சு மேற்கு வெள்ளத்துல.
சாம்பல் கேக்குறானா? ஐயா மகாராஜா, இங்க இருந்து போறதுக்குள்ள கிழக்க மழை பெஞ்சு மேற்க வெள்ளத்துல போய் சொல்லுவோம். ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ, பொறுமையா.
ஏதம் போதும்.
என்ன
அவரே
ஐயா மகாராஜா,
ஆ என்ன?
ஐயா மகாராஜா, கிழக்க மழை பெஞ்சு மேற்கு அடிச்சுட்டு போயிடுச்சு மகாராஜா.
ஆ கிழக்க மழை பெஞ்சு. ஏய் கம்யூனிட்டி, எந்த ஊர்ல கிழக்க மழை பெஞ்சு மாதிரி இருக்க போவோமா?
ஆ ஆ ஐயா மகாராஜா, தப்பா
ஆ
அவரு 16 நாள்ல
எடுத்துக்காதீங்க மகாராஜா.
ஆ மேடு
யாரு என்னைக்காவா?
மேடு
மேடு பள்ளமாக மேடு ஆகும் ஆ ஆ ஆமாமா.
ஆ ஏ மேடு பள்ளமாகவும் பள்ளம் மேடாகவும் இருக்கும். அப்படி இருந்தாலும் ஒரு சொம்பு ஜலம், ஜலம் தண்ணீர்.
ஆ ஆ ஆ
அடிக்கிற பட்டு உடனேடா
ஆ எனக்கு நுண்ணில பிடிக்கல.
நுண்ணில வேற புரியுதா?
ஏய், என்னடா கீட்டு வந்துட்டா?
என்னடா?
ஏன்டா எனக்கு கத்துறியா? ஏன்டா எனக்கு
இதா
ஏன் ஏண்டா?
கத்துறா?
இல்ல, எவனு மேல தப்பு இல்லைங்க, எவனு மேல தப்பு இல்லை, என் மேல தப்பு.
ஏன் என்ன
ஆட்ட ஆட்டு மாதிரி அவன் நவுத்து பார்த்தா இதெல்லாம் வந்திருக்குமா?
அப்பயா படுறா கம்மியாட்டி படுறா கம்மியாட்டின்னு சொன்ன கேட்டியாடா நீ?
எங்க பாடுறான்
நவுந்து படுறான்னு.
இவன் என்னமோ பக்கத்திலே வந்து சொல்லுங்க சொல்றான்.
ஏய், ஒரு ஜலம், ஒரு சொம்பு ஜலம்.
ஓ தண்ணி, டாய் தண்ணி பூரா காஞ்சி
ஆ தண்ணி. ஆ தண்ணி பூரா காஞ்சி
ஒரே மனுஷன் சொல்லுவோம்.
ஒரே மாதிரி.
ஒரு ஐயோ
ஐயோ ஐயோ மகாராஜா, ஐயோ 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 ஐயோ
ஐயோ
ஏண்டா? ஆ
ஐயா மகாராஜா, ஐயா மகாராஜா, அங்கிருந்து
ஆ ஆ
வாங்கிட்டு அப்பதான் வச்சுக்கிறாங்க
போறதுக்குள்ள
சபாஸ்.
பள்ளிக்கூடம்
ஏய் ஆ போறதுக்குள்ளாங்க.
அங்கிருந்து போறதுக்குள்ள பூரா காஞ்சி போற மாதிரி.
ஆ ஏய் அப்படியே முளைத்திருந்தாலும், டேய் போற முளைத்திருந்தாலும் என் வாலாயுதம் உன் கையில இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ
போய் கர கர கரன்னு.
இந்த உதையில நானும் தான் பள்ளிக்கூடம் போடுவான். என்னடா
ஆ மகாராஜா போறாங்க.
அதுக்கு கைத்துல இருக்குது போறான்.
மச்செல்லாம் போயிட்டாங்க, மச்செல்லாம் போயிட்டாங்க.
டேய் ஐயா மகாராஜா, இங்கிருந்து போறதுக்குள்ள ஒரு 10 பண்ணி பண்ணி யார பண்ணி அவனு சொன்ன
ஆ ஐயா மகாராஜா, இங்கிருந்து போறதுக்குள்ள 10 பண்ணி பண்ணி நானும் அவனும்
கையை ஏன் பக்கம் காட்டுற?
நீ ஏமா காமிக்கல?
ஒரு 10 பண்ணி கூடி
ஒரு 10 பண்ணி கூடி
மூஞ்சி விட்டு நோடி தின்னு போச்சு.
மூஞ்சி விட்டு நாடுதுன்னு போச்சு.
இங்க காட்டுறாங்க, காட்டு.
ஐயோ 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 ஐயா மகாராஜா, பண்ணி.
டேய் என்ன விளையாட்டு? ஆ யாரு?
ஏய்
ஏய் அவன் யாரா பேசுனா கால் இல்லையா?
ஆ
ஏய் துணி கூட காட்டுறேன்டா ஒண்ணுமா கொலை.
ஆ ஆ சொல்லு.
ஐயா மகாராஜா, ஏன் பண்ணி.
ஏய் யாரு பண்ணி?
ஐயா மகாராஜா, தப்பா எடுத்துக்காதீங்க, உங்களை சொல்ல அப்படின்னு சொன்ன அந்த மாதிரி ஒரு 10 பண்ணியா கூடி மூஞ்சி விட்டு மாண்டி திரும்ப.
ஆ ஆ ஆ ஆ சொல்லு. கூடி. டேய் அப்படியே தின்னு அவன் சின்ன நீ பிடிச்சு வான் சின்ன அவன் பிடிச்சு சீக்கிரமா.
ஆ ஆ ஆ
அது எங்க அப்பா சாடா அவனுக்கு.
மச்சான்
வீட்டுல அடிக்க முடியலன்னு இங்க அடிக்கிற மாதிரியா?
என்னடா சொன்னா சொல்றா? என்ன சொன்னான்னு சொல்றா?
குர்ற பையன்
ஏய் மகாராஜால
இது என்ன குத்து மல்லாட்டாடா இது?
ஏய் அவன் தப்பு தப்புன்னு அடிச்சுட்டே வரான்டா.
ஆமா
அந்த வரைக்கும் தானே போட்டு ஒன்னு அடிக்கிறேன்.
அடிச்சிடுறேன். காலையில 8 மணிக்கு பாய்ச்சிக்கிறேன்.
போன் அவன் கையில கொடுத்த.
ஏய் வாஞ்சிண்ட என் கையில கொடுத்து ஏன் திண்ட உன் கையில கொடுத்து பரதநாட்டியம் ஆட்ட சொன்னாங்கடா.
ஓ அப்படியா?
ஆ
சரி வா.
ஏ பரதநாட்டியம்.
கொடுத்ததெல்லாம் என்ன என் மூஞ்சி தெரியல.
ஏய், இந்த வந்ததானே தெரியும்.
ஐயோ, கொடுத்ததெல்லாம் கொடுத்தார்.
கொடுத்தார்.
யாருக்காக கொடுத்தார்? ஒருத்தருக்காக கொடுத்தார் இல்லை, ஊருக்காக கொடுத்தார்.
பணியனு விடாத விடாத விடாத.
அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்காக கொடுத்தார் இல்லை, மாத்தாங்களுக்கு டைம் இருக்கிறான்.
ஏய் யாரு இருக்கா?
பூரா ஆடு இங்கதாங்கிறா.
டேய், நீ அவன் ஆடுற இடத்துல காலை வச்சுக்கிட்டு இருக்கிற.
இது ஒண்ணும் புண்ணியப்படாது.
அம்மா நீ நான் என்ன சொல்றேன்?
அங்க ஆடுற இடத்துல காலை வச்சுக்கிட்டு அப்புறம் ரவுண்டு கட்டி ஆடுறாங்க, நீ இடையில போகணும்.
இங்க பாருங்க அம்மா, எம்மா இறங்குறியா? எம்மா அம்மா எம்மா இறங்குறியா?
இரு,
அங்க விட்டு காலை கொடுத்து விட்டுட்டியா?
இங்க வந்து ஒரு
நான் ஆறு பொழுக்கு பொழுக்கு காலை விட்டா எப்படி உட்காந்துருக்கா?
அறிவு இல்லை உனக்கு.
இருக்கட்டும், அதுதான் காலையில பேசு.
ஆ
என் டாடா ஏசில கீழ் தள்ளிட்டு போடுறான் இது.
ஆ நான் தான் உள்ள போய் அடக்கமா உட்காந்துருக்கேன்.
அப்ப
ஐயோ ஏய் என்னடா இது?
என்னடா
நான் இரும்பு கையில் செத்து போய் மேடம் நோடி போயிருங்க. இரும்பு கையில் உங்க பார்த்து அங்க போட்டு விடுறாரு.
சுத்தமா செத்து போடுங்க, இரும்பு குடுக்குறாங்க.
ஐயா மகாராஜா, டேய் எனக்கு வந்து தொத்து வியாதி.
ஐயா மகாராஜா,
ஏய் ஏய் ஏய்,
யாரு? எனக்கு வந்து
ஆ
தெளிவா.
தொத்து வியாதி.
தொத்து விடாது.
யார் இந்த மாதிரி தான் ஒருத்தவன் படத்தை சினிமா பார்த்துருந்தான கேள்வி செத்துட்டு இருக்கிறான்.
செத்துட்டான்.
அதுதான் குமரி முட்டா. ஐயா மகாராஜா, எங்க அண்ணனை அடிக்காத, அடிச்சா நொடி போறோம்.
மகாராஜா அடிக்காத. ஆஹா, அடிச்சா நொடி போயிடும்.
எப்படியா? யாரு அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தொத்திக்கும். எப்படியா?
அவங்கள அடிச்சா அவங்களுக்கு தொத்திக்கும்.
போய் சொல்லு போ. டேய், இந்த வீடியோல காட்டுறான் மூஞ்சா.
ஐயா மகாராஜா, எங்க அண்ணன் அடிக்காத.
ஆ ஆ ஆ டேய், அப்படியே தொத்தும் என்றால் நான் வந்து பார்க்கிறேன்.
எங்க அண்ணன் அடிச்சுன்னா தொத்திக்கும். ஆ ஆ ஆஹா
இங்க குடு, இங்க. டேய் வாடாங்க, இது குடு.
ஆ
இனிமேல் உன் ஆயிரத்தை நான் எடுத்துக்கிறேன். இதை புடி, உன் காலில் விழுந்து கும்பிட்றேன்.
ஆ ஆ ஆ சம்பளம்.
எனக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பளம். அந்த சம்பளத்தை நீ எடுத்து ரெடி.
ஆஹா,
அடிச்சா தொத்திக்குதா?
அடிச்சா ஒன்னு
தொத்திக்கும்.
ஐயோ, இதுக்குள்ளே வாகட்டெல்லாம் கட்டாங்களே. ஏய், ஏய், ஏய். இந்த முனகாரா இருடா, தூக்கிட்டாங்கடா, இருடா. தூக்கத்துக்கு தெரியாத அடிச்சுக்கிறா.
அப்பா.
என்னடா?
நான் இவன் ஒன்னும் அடிக்க மாட்டான்ப்பா.
ஏன்?
அதே நான் தோத்துனா எனக்கு கொஞ்சம் நொடிப்பு.
இப்ப உனக்கு வந்து நொடிப்பா?
ஆ, பின்ன பின்ன.
இது பூரா வலிப்பு.
வலிப்பா?
ஆ.
ஆஹா.
ஐயா மகாராஜா.
மகாராஜா.
பாத்தியா?
ஆமா.
அடிச்சா தொத்திக்கும்.
ஆஹா.
கிட்ட வரேன். உன் அழகு நிலத்தை நான் தான் பார்க்கணும். ஆ? என்னடா ஒரு பக்கம் தொங்கி போச்சு? ஓ
நான் சொல்றேன்டா, நான் சொல்றேன்டா. எனக்கு தாத்தா வயசுல தொங்கி போச்சு.
ஆமா. ஓ, வயசான தொங்கிடுமா?
வயசாகி போச்சு.
ப்பு, போ. ஆ, ஆ.
டேய் பையா.
ஐயா.
வந்துடா.
ஆ.
எப்படா வந்தாங்க?
ஏய், ஏய்.
ஏண்டா?
ஒரு நொடி.
அடி வாங்குறது நொடி புண்ணாடுன்னு நடிச்சா விட்டுருவாங்களா?
நீ ஒருத்தனுக்கு வந்திருந்தா எங்க அண்ணன் மேல கை வச்சு பாரு.
என்ன பார்க்கிறாய்? வாங்குற போற
வா, வா. ஏனோ?
ஆ, ஏன் மச்சான்?
மர அண்ணன்ற மச்சான்ற.
சொல்லு மச்சான்.
கொஞ்சம் அடிச்சிட்டா?
ஆமா.
ஐயோ.
ஏண்டா?
ஏய், எங்க அண்ணன் மேல கை வச்சிட்டானே. கோயாளி பொண்டாட்டி. ஏய், எங்க அண்ணன் அடிச்சு பாரு.
யாரை கேக்குற? ஏன், என்ன?
என் முன்னாடி அடிச்சு பாரு. ஏய், ஏய்.
ஐயோ. ஏண்டா? அடிச்சு பாடுற, என்ன அடிச்சு பாடுற? இல்ல, ஒண்ணு அடிக்காத விட மாட்டேன்னு சொல்ல. ஏய், ஏன் முன்னாடி எங்க அண்ணன் அடிச்சு பாடுறா? பூ, கம்யூனிட்டி.
வாயை திறக்குள்ள ஆயிடுச்சு.
அதான். அறிவு இல்ல?
உன்னை அடிச்சா விட்டா?
ஆ.
ஏய்.
ஏய்.
ஆ? ஏனோ? ஏன்னா?
உன் சாதில, உன் சாதில
மச்சான்.
ஆ.
என் பீசுகால் விட்ட ஆட்ட.
இதோட பேசுறல?
ஆ, ஏடா, என் பீசுகால் விட்ட ஆட்ட.
அதான்டா பேசுறாள.
ஏன்?
நீ அண்ணனை கூப்பிடுற.
ஆ.
அவங்க மச்சான் கூப்பிடுறான்.
ஏண்டா, அவன் இப்பெல்லாம் சொல்ற அளவுக்கு கறி செஞ்சு வைக்கிறான். அப்ப நாங்க யாரு?
அண்ணன் தம்பிடா, அவன் மச்சான் கூப்பிடலாமா?
ஏன்டா மச்சான் கூட்டம் உக்கால போய்?
ஏய், இது மட்டும்தான் மச்சான். இது கூப்பிடலாமா மச்சான்?
இவன் இனிமே மச்சான்றான்.
ஏய், ஏண்டா நம்ம பாப்பா அவனுக்கு கொடுத்துக்கிறோம், அவன் மச்சானுக்கு
ஏய், உன் பாப்பா எனக்கு தான் கொடுத்தான்.
என் பாப்பாலியா?
ஆ, உன் மச்சான் ஒரே ஒரு கட்டிங் தான் போதும்.
என் மச்சான் செருப்பாலே அடிப்பான். கட்டிங் குடிச்சிட்டு படுத்துக்குவோம். அப்புறம் உன் இஷ்டம் தானா?
ஆமா.
போயிடு போயிடா.
ஏய், அதல,
ஏய் ஏய்
பாதாள, சொர்க்கம், மத்தியம், சொல்லக்கூடிய.
ஏய்
இப்படி வா, வந்துட்டே இருக்கணும்.
இரு, ஏங்க?
என்ன பயிற்சி காட்டுற?
நானே வணக்கம் வணக்கம்.
என்ன பயிற்சி காட்டுற? சபாஷ்.
ஹலோ மலை.
டேய், அதில் இதில் பாதாள சொர்க்கம் மத்தியம் தராதல. என்ன சொன்ன?
அதுல இதுல பாதாள சுகல பலல.
டாய், அதில் விதல ஏ பாதாள சொர்க்கம் மத்தியம் தராதல தா என்ன?
அதுல மிதல பாதாள சொர்க்கம் மத்தியம் பூதாளம். பாதாளம்.
மேல் ஏழு லோகம், கீழே ஏழு லோகம்.
மேல ஏழு, கீழே ஏழு.
என்னை கண்டா சும்மா நடுங்குவான்.
ஆ. ஏய்.
நடுங்கி கொண்டு நடுங்கிக் கொண்டே இருப்பான்.
அப்பா சாட்டியால கொண்டாடுற கம்ப்ளீட்.
ஐயா மகாராஜா, ஐயா மகாராஜா,
இது என்னமோ சூத்து பாச பாசன்னு ஊத்து
ஐயா மகாராஜா, ஒரு ரெண்டே குயித்தாங்க.
ஆ, என்ன போயிட்டுறாங்க? எங்க போயிட்டு?
பண்ண
தேவை மரம்.
அப்படி இல்ல, அவனை போய் அவர் யார்? ஐயோ.
ஆ, வா.
ஐயா மகாராஜா, தப்பா அடிக்காதீங்க மகாராஜா.
ஆ ஆ ஆ, சொல்லு.
கண்ணை பூச்சாதீங்க.
ஆ, கண்ணை பிடிக்காதீங்க போ.
போ, அவனை அவங்க சங்கிலி போட்டு கட்டி விடுறான் அவனை.
டேய், என்னை கண்டால் மேலோகம் கீழே ஏழு லோகம் சும்மா நடுங்குவார், நடுங்கிக் கொண்டே இருப்பான்.
ஆ ஆ ஆமா. ஆ யார்?
நான் யார்? எப்படியாப்பட்டால் தெரியுமா?
ம்.
டேய், அந்த மண்டலாமல.
போய் சன்றாது.
அந்த மண்டலாமல.